இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் எத்தனையோ வழிபாட்டு முறையெல்லாம் செய்வாங்க. ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லைன்னு எத்தனையோ வழிபாடு செஞ்சாலுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில படாத கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவங்க கூட, அடிமேல அடியே வாழ்க்கையில விழுந்துட்டே இருக்குதேன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த விஷயத்தை செஞ்சா போதுங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். அதுதான் உலகத்துக்கே படியளக்கக்கூடிய சிவபெருமானுடைய அவதாரங்கள ஒருத்தரா இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்யறது தான். காரிய வெற்றியா இருக்கட்டும், இந்த நேரம் மனசுல தெம்பு இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட தைரியம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வாழ்க்கையில எல்லாமே போச்சேன்னு நினைக்கக்கூடியவங்க கூட காலத்தையே தன்னுக்குள்ள அடக்கி ஆளக்கூடிய பைரவரை நீங்க வழிபாடு செய்யறது. பைரவரை பொறுத்த வரைக்குமே அவருடைய திருவுருவத்துல 12 ராசிகளை அடங்கியிருக்குது. தலையில தொடங்கி அடிப்பாக வரைக்கும், மேஷ ராசியில தொடங்கி மீன ராசி வரைக்குமே இவருடைய திருவுருவத்துல அடக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட நேரத்துல பொறுத்த வரைக்குமே ராகு கால நேரத்துல ஒரு சில விஷயங்களை நீங்க இந்த கால பைரவருக்கு செய்யறதால கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அப்படி நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல சிரமங்கள் குறைக்கக்கூடிய பல பயனுள்ள தகவலை இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக்கிங் கொடுத்துட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மக்களோட நலனை காக்கிறதுக்காக சிவபெருமானோட நெத்திக்கண்ணிலிருந்து அவதரிச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பைரவருங்க. பொதுவா 4 திருக்கரத்தோட காணப்படக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பைரவர் தான். சில இடத்துலதான் அரிதா 14, 32 திருக்கரங்களோட காட்சி தரக்கூடியவரா இருப்பாங்க. சிவனுடைய மகனாகவும் கருதப்படக்கூடியவர் இந்த பைரவர் தான். 8 வடிவங்கள்ல அருள் செய்யக்கூடியவர் இந்த பைரவர்னு சொல்லலாங்க. இவங்களை அஷ்ட பைரவர் தான் சொல்லுவாங்க. காசி நகர்ல காவல் தெய்வம் விளங்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான். கால பைரவர் அனுமதி இருந்தா மட்டும்தான் காசி நகருக்கே போய் விஸ்வநாதரை நம்மளால தரிசிக்க முடியக்கூடிய ஒரு பாக்கியங்கிறது கிடைக்கும். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கால பைரவர் தாங்க. காசி நகரத்தை 8 திசையிலிருந்து காவல் காக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கால பைரவர் தாங்க. எல்லா இடங்களையும் சிவன் கோவில்ல கால பைரவர் இல்லைன்னா பைரவர் சன்னதி நிச்சயமா அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வடக்கு திசையில ஆடை இல்லாம நின்ற கோலத்துல காட்சி தரக்கூடியவர் இவர் தான். நாகத்தை பூணூலாகவும் பெரிய தலையில அணிஞ்சு காட்சி தரக்கூடியவரா கம்பீரமா இருக்கக்கூடியவர், காவல் தெய்வமா இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான். பைரவர்னு சொன்னாலே நம்ம மனசுல இருக்கக்கூடிய பயங்கிறது நீங்கிறோம். நீங்க ஒரு முறை சொல்லிதான் பாருங்க, பைரவருங்கிற வார்த்தைக்கு அப்படி ஒரு மகா சக்தி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனதார நினைச்சு வழிபடக்கூடியவங்களுக்கே வாழ்க்கையில நிறைய மாற்றம் நடக்கிறப்ப தொடர்ந்து பைரவருடைய ஆலயத்துக்கு ஒரு சில விஷயத்தை நீங்க செய்யறதால அஷ்டமா சித்திகளும் கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். காலத்தோட கடவுள்னு சொல்லக்கூடியவருக்கு பொறுத்த வரைக்குமே ஒருத்தருடைய தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி உண்டு. நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய திறமை வாய்ந்தவன் யாருன்னு கேட்டீங்கன்னா கால பைரவர் தான். இவர் வழிபடுறதால எத்தனையோ நல்ல பலன் கிடைக்கும். அப்படி குறிப்பா பாக்குறப்ப நவ கிரக தோஷம் நீங்கிறது மட்டும் இல்லாம நவ கிரகங்களால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்து நம்மளால மீண்டு வர முடியும்னு சொல்லலாங்க. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கே குருவா இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கால பைரவர் தான். சிவபெருமானோட ரொம்ப சக்தி வாய்ந்த ருத்ர வடிவங்கள்ல ஒண்ணுதான் கால பைரவருங்க. இவர் காலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கிடைக்கிறது மட்டும் இல்லாம இவர் பார்க்கவும் பொறுத்த வரைக்குமே கருப்பா உக்கிரமான தோற்றம் கொண்ட கால பைரவரை பார்த்துருப்பீங்க. வாகனம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நாய் தான் இவங்களுக்கு கால பைரவருக்கு பொறுத்த வரைக்குமே வாகனமாக அமைஞ்சிருக்கும். நின்ற கோலத்துல 4 திருக்கரங்களோட உடுக்க, கயிறு, திரிசூலம் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சபடி நிற்கிறாரு. கால பைரவர் பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டால் என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, தீய சக்திகள் நம்ம விட்டு விலகிறது மட்டும் இல்லாமல் இந்த செய்வினை மாதிரியான விஷயம் நிறைய குடும்பத்தில் தடங்கள்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே நீக்கக்கூடிய விஷயத்த இந்த கால பைரவர் நமக்கு தருவார். கால பைரவரை வழிபடுறவங்களுக்கு தீய சக்திகளோட பிடியிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புண்டுங்க. நீங்க கால பைரவரை எல்லா நாட்களும் வழிபடலாம். ஆனா விசேஷமா காலாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவாஷ்டமி நாட்கள்ல கால பைரவரை வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. ரொம்ப முக்கியமா கால பைரவரை வழிபடுறதுக்கு ரொம்ப சிறந்த நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல தேய்பிறை அஷ்டமி திதி இந்த மாதிரியான நாட்கள் எல்லாமே கால பைரவரை வழிபட உகந்த நாள் தான். இந்த நாள்ல கால பைரவர் கோவில்ல இல்லைன்னா சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய பைரவருக்கு சன்னதிக்கு நீங்க போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா பல பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கால பைரவருக்கு பொறுத்த வரைக்குமே தீப ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு தாங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல பூசணிக்காய் பொறுத்து கொண்டு போய் நீங்க தீபம் ஏற்றக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. சௌமுக விளக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதுல நல்லெண்ணெய் விளக்கேற்றி மிளகு சேர்த்து இந்த உளுந்த வடை, தயிர் சாதம் இது எல்லாமே கால பைரவருக்கு நைவேத்தியமா செஞ்சு படைச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு விசேஷமான விஷயம், எளிமையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர் சூட்டி கால பைரவரை வழிபாடு செய்யறது தான். எல்லா விதமான பயத்தை போக்கக்கூடியவர் யாருன்னா கால பைரவருங்க. இவருக்கு பொறுத்த வரைக்குமே பல விஷயங்கள் நீங்க செய்யலாம். கோவில்ல மட்டும் இல்ல, வீட்டிலுமே உங்க மனசுக்கு ஏதாவது சங்கடமா தோணுச்சுன்னா கால பைரவரோட பேரை சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சாலே போதும், ஒரு தெம்புங்கிறது உங்களுக்கு வந்துடும். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய வாய்ப்பும் நீங்க கால பைரவரை வழிபட தொடங்கினாலே உங்களுக்கு தெரியும்னு சொல்லலாம். இது நீங்க மனதார மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையிலே நீங்க இதை பொறுத்த வரைக்குமே உணரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாம நோய் நொடிகள், பிணிகள் எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிமாநிலத்தில் பொறுத்த வரைக்குமே கால பைரவருக்கு வேற வகையில் வழிபாடு செய்வாங்க. ஆனா நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்குமே தமிழ்நாட்டில் ரொம்ப எளிமையான முறையில் நீங்க வழிபாடு செய்யறது நல்லதுதான். ரொம்ப முக்கியமா இந்த வெண்பூசணியில தீபேற்றி வழிபாடு செய்யறதை நீங்க பார்த்திருப்பீங்க. இதை செய்யறது ஒரு வகையில் நல்லது தாங்க. தொழிலில் வீழ்ச்சியா இருந்தாலும் சரி, பொருளாதார சிக்கல்ல மாட்டி தவிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, கடன் தொல்லையால் அவதிப்படக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, தீராத நோய் பாதிப்பு, தீராத குடும்பத்துல சண்டை சச்சரவு, இப்படி சொல்ல முடியாத பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவங்க கூட, எதிர் தொல்லையால் அவதிப்படக்கூடியவங்க கூட, நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே நீங்க நல்லபடியா வளரணும்னு நீங்க என்னதான் ஸ்டெப் எடுத்தாலும் சுத்தி இருக்கக்கூடியவங்க கண் திருஷ்டி பாதிப்பா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த உற்றார உறவினர் வகையில் ஏற்படக்கூடிய பாதிப்பா இருக்கட்டும், வளர முடியாம ஒரு தடங்கள்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட இந்த நேரத்துல கால பைரவர் வழிபாடு செய்யறதால கண்டிப்பா ஒரு சிறப்பான பலன்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு.
கடன் பிரச்சனைக்கு மட்டும்தான் கால பைரவர் வழிபாடான்னு கேட்டிங்கன்னா இல்லை. குடும்ப வாழ்க்கையிலையுமே வரக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், இந்த குழந்தை பாக்கி இல்லாம தவிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரத்துல செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல பைரவர் வழிபட்டு விரதம் இருந்தீங்கன்னா ஒரு விசேஷமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல அஷ்டமி இணைஞ்சு வரக்கூடியது அதை விட சிறப்பான நாள் வேற எதுவுமே இல்லை. குறைஞ்சபட்சம் 21 அஷ்டமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பைரவ விரதத்தோட நோக்கமே கேடுகளை அழிக்கிறது தான். நம்ம மனசு இருக்கக்கூடிய கேடுகளை கூடவே அழிக்கிறது தான். அதனால இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யறவங்களுக்கு நிச்சயமா மாற்றம் உண்டாகும். நீங்க அதிகாலையில நீராடி பைரவரை மனதால நினைச்சு வணங்கணுங்க. பகல ஏதாவது ஒரு பொழுது மட்டும் எளிமையான உணவு எடுத்துக்கலாம். இரவு கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. ஏன்னா அன்று மாலையில தான் பைரவருக்கு பொறுத்த வரைக்குமே விசேஷமான பூஜை நடக்கும். வடமாலை சாத்த முடியுங்க இந்த நேரத்துல வடமாலை சாத்தி விளக்கேற்றி வழிபாடு செய்யறது நல்லது. மறுநாள் நவமி அன்னைக்கு காலையில மறுபடியும் கோவிலுக்கு போய் விநாயகர், அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான், அம்பாள், பைரவரை வணங்கி ஏழைகளுக்கு அன்னதானம் அளிக்க முயற்சி செய்ய பாருங்க. இந்த அன்னதானத்துல தான் விசேஷமான சிறப்பே அமைஞ்சிருக்குது. நீங்க 4 பேருக்காவது இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தானமா தரதால உங்க மனசும் அங்க நிறையுது, உங்க வாழ்க்கையும் நிறைய ஆரம்பிக்குது. அதனால இந்த விஷயத்த செய்யுங்க. பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில பஞ்சம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா காலத்தாலையும் தீர்க்க முடியாத கடன் தொல்லை நீங்கும். அதே மாதிரி தான் இந்த இழுப்பு எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய், இந்த பஞ்ச தீப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கல்ல, இதை நீங்க கொண்டு தீபம் ஏத்துறப்ப உங்க வாழ்க்கையில தனி மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. பைரவருக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க மனசு இருக்கக்கூடிய காரியம், உங்க எண்ணம் சித்தியாகக்கூடிய வாய்ப்புண்டு. ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்க சொத்துக்களையோ நகையோ பணத்தையோ இழந்திருப்பீங்க. எதிரிகளால நிறைய விஷயங்களை ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க கூட பைரவரோட சன்னதிக்கு முன்னாடி 27 மிளகு வெள்ளை துணியில சின்ன மூட்டையா கட்டி அகல் விளக்குல வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏற்றி 27 நாட்கள் வழிபட்டீங்கன்னா இழந்தது எல்லாமே மீட்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தடைப்பட்ட திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும், எதிரிகள் தொல்லை நீங்கிறதா இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு கால நேரத்துல பைரவர் வணங்குறது நல்லது. அதனால உடனடியா நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குழந்தை செல்வம் மட்டும் இல்லாம திருமணமாகி பல வருடங்களா வீட்டுல எந்த நல்ல காரியமும் நடக்காதவங்க கூட, குழந்தை பேர் இல்லாதவங்க 6 தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல சிவப்பு அரளி பூக்களால பைரவரை அர்ச்சனை செஞ்சு ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கிட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன், கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சனீஸ்வரரோட குரு பைரவருங்கிறதால பைரவரை வணங்கினா சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார். ஏழரை சனி, அஷ்டம சனி அதிக துன்பங்கள் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்காது. அதனால பைரவரை வணங்கினா சனி பகவானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்குங்கிறது உண்மைன்னே சொல்லலாம். இன்னல் மட்டும் இல்ல, வாழ்க்கையில பல சங்கடங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லா வித கஷ்டமும் நீங்கி சகல சௌபாகியம் பிறக்குவாங்கிறதான் பலருடைய நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. அதனாலதான் பெரும்பாலான சிவாலயங்கள்ல கால பைரவாஷ்டமி நாட்கள்ல வெகு விமர்சையா கொண்டாடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
திருமணம் தள்ளி போனா ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல பைரவருக்கு வடமாலை சாத்துங்க. தடை நீங்கி திருமணம் நடக்கும். கடன் வாங்கி வட்டி அசலும் கட்ட முடியாம தவிக்கிறவங்க ராகு காலத்துல கால பைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை கட்டி புனுகு சாத்தி வெண்பொங்கல் நீங்க நைவேத்தியம் செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி தான் இந்த நாட்கள்ல பைரவருக்கு இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா உங்களுக்கு உண்டாகும். புதன்கிழமை என்னைக்கு நீங்க வழிபாடு செய்யறது சிறப்பு தான். அதே மாதிரி தான் சனிக்கிழமை நாட்களை நீங்கள் வழிபாடு செய்யறதுமே உங்களுக்கு ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வேலையிலையா இருக்கட்டும், ஒரு அரசியல் ரீதியாக இருக்கட்டும், ஒரு கலைத்துறை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த சனிக்கிழமை நாட்களில் பிரதோஷ நாட்களில் நீங்கள் வழிபாடு செஞ்சாலுமே சிறப்பான பலன் கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செஞ்சா மனசுல இருக்கக்கூடிய பயம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுல முக்கியமான அம்சமே தீப ஏற்றி வழிபாடு செய்யறதான். அதனால பல பிரச்சனைகளால் அவதிப்படக்கூடியவங்க கூட பைரவர் வழிபாடு செஞ்சு உங்க வாழ்க்கையில மேலான பலனை பெற முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல பைரவர் வழிபாட்டை நீங்க எப்படி தொடங்கணும், பைரவர் வழிபாட்டால கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நீங்க இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.